ஆடும் பரிவேல் அணி சேவலனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமா முகனைச் செருவிற் சாடும் தனியானை சகோதரனே. இது நம்ம அனுபூதியில முதல்ல பாடுறோம். ஆடும் பரி வேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தோகையை விரித்து ஆடக்கூடிய மயில், ஓங்காரத்தை நமக்கு அறிவுறுத்தக்கூடிய மயில், ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்டது ஆடும் மயில் என்பது அறியேனே. ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்டது ஆடும் மயில். ஆடும் மயிலானது மந்திரத்துக்கு ஆதியாக இருக்கக்கூடிய ஓம்கார பிரணவத்தை நமக்கெல்லாம் ஞாபகப்படுத்தக்கூடிய அந்த மயில். ஆடும் பரி வேல், ஆண்டவனுடைய வேலும் ஆண்டவனுடைய மயிலும் அணி சேவல். நான் எப்பொழுதுமே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு துணை வேலும் மயிலும் துணை என்று ஆரம்பித்த அனுபவிக்கக்கூடிய கந்தர் அனுபூதி. ஆரம்பத்திலேயே முழுதும் ஆண்டவனிடத்திலே சரணாகதி பண்ணி ஆரம்பிக்கக்கூடியது அந்த கந்தர் அனுபூதி. அருணகிரிநாதர் எவ்வளவோ திருப்புகழ் பாடியிருக்கிறார். 16,000 திருப்புகழுக்கு மேலே பாடினதாக பழைய காலத்து நூல்களிலிருந்து கிடைக்கிறது. இருந்தாலும் நமக்கு இப்பொழுது கிடைத்திருக்கக்கூடியது 1375 சொச்சம் திருப்புகழ் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அது தவிர கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி திருவகுப்புகள் எல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. ஏதோ நமக்கெல்லாம் இது போரும்னு ஆண்டவன் இதை இவ்வளவாது கொடுத்து வச்சானே, அந்த மட்டுக்கு நம்ம சந்தோஷப்படணும். இந்த திருப்புகழ் இல்லாதது என்னதுன்னு தேடினோம்னா ஒண்ணுமே நமக்கு கிடைக்காது. சகலவிதமான வேதங்களுடைய சாரம், உபனிஷத்தினுடைய சாரம், பெரிய தமிழ் மகாபாரதம், ராமாயணத்தில் இருக்கக்கூடிய தத்துவ அர்த்தங்களை எல்லாம் அழகாக பொதிந்து வைத்திருக்கக்கூடியது திருப்புகழ். இந்த திருப்புகழ் என்னத்துக்காக நம்ம பாடின்னு இருக்கோம்னா, இது ஒரு தமிழ்ல இருக்கக்கூடிய ஒரு கிரந்தம்.
தமிழர்களெல்லாம், தமிழ் தெரிந்தவர்களெல்லாம் எளிதாக புரிந்து கொண்டு பாடக்கூடியது தமிழ் திருப்புகழ் பாக்கள். தேவாரங்கள் இருக்கு, திருவாச்சகங்கள்லாம் இருக்கு, அவைகளெல்லாம் தமிழ் கிரந்தங்கள் தான், தமிழ் பிரபந்தங்கள். இருந்தாலும் அந்த தமிழெல்லாம் ஒரு மாதிரி ஒரு இலக்கணத்தோடு கூடிய தமிழாக இருக்கும். ஆனால் திருப்புகழில் இருக்கக்கூடிய தமிழ் நம்முடைய நாமெல்லாம் பேசக்கூடிய தமிழ். அந்த பேசக்கூடிய தமிழில ஆண்டவனிடத்திலே ஆண்டவனை முன்னிலை நிறுத்தி வைத்துக் கொண்டு ஆண்டவனிடத்திலே உரையாடல் புரியக்கூடிய பாக்கள் தான் இந்த திருப்புகழ் பாக்கள் எல்லாம். ஆண்டவன்கிட்ட பாட்டு மூலமாக, இசை மூலமாக ஆண்டவனிடத்திலே சம்பாஷணை செய்ததுதான் இந்த திருப்புகழ் பாக்கள். இந்த திருப்புகழ் பாக்கள்ல சிறந்த அம்சம் என்னன்னா, நம்முடைய கர்நாடக சங்கீதத்திலேயே உயர்ந்ததாக சொல்லப்படக்கூடிய தாள வகைகளையெல்லாம் தன்னிடத்திலே கொண்டது இந்த திருப்புகழ். ஆதி காலத்திலே இருந்த திருப்புகழ், ஆதி காலத்திலே இருந்த நம்முடைய கர்நாடக இசைக்கு 108 மார்க்க தாளங்கள் சொன்னா, அதற்கு பிற்பாடு புரந்தரதாஸ் அமைத்து கொடுத்த தாள வகைப்படி சப்த தாளங்கள் 35 வகையாக, அந்த 35 தாளங்களும் 5 வகையாக திரும்பொழுது 175 தாளங்களாக நமக்கு கிடைச்சது. இந்த 175 தாளங்களையும் தன்னிடத்திலே கொண்டது திருப்புகழ். அந்த 108 தாளத்திலே இருக்கக்கூடிய திருப்புகழ் தாளங்கள் எல்லாம் தன்னிடத்திலே கொண்டது. இந்த 2 தாளங்களுக்கும் அப்பாற்பட்ட அங்க தாளங்களாக நிறைய அக்ஷரங்களை கொண்டு தன்னிடத்திலே இருக்கக்கூடிய அந்த தன்னிடத்திலே கொண்டு விளங்கக்கூடியது திருப்புகழ், பெரிய திருப்புகழ் எல்லாம். அந்த திருப்புகழ் எல்லாம் பாடணுமானா ஆண்டவனுடைய அருள் இருந்தா தான் பாட முடியும். இப்பொழுது நான் இங்கிருந்து 30 வருஷமா நான் பாடின்னு இருக்கேன்னா நான் பாடவே இல்லை. எந்த ஒரு ஆண்டவன் தன்னுடைய காரியங்களை, தன்னுடைய பாக்களை உலகுக்கெல்லாம் தெரிய வேண்டும் என்று ஆசைப்படுகிறானோ அந்த உலகத்திலிருந்து யாரையெல்லாமோ தேர்ந்தெடுக்கிறான். அந்த தேர்ந்தெடுத்த ஒரு சின்ன குழந்தையில நானும் ஒருத்தன். பாடக்கூடிய பாடல்கள் எல்லாம் கருத்துக்கள் எல்லாம் புரிய வைக்கிறான், பாட வைக்கிறான். அந்த பாட்டிலே ராகத்தை கொடுக்கிறான், தாளத்தை கொடுக்கிறான். அந்த பாட்டையும் தாளத்தையும் கொடுத்து உள்ளத்துல ஒரு அமைதியை கொடுத்து ஒரு பாவத்தையும் கொடுத்துடுறான். அந்த பாவத்தோட ராகத்தோட தாளத்தோட பாடும் பொழுது அதை கேட்பவர்களெல்லாம் அதை அனுபவிக்கிறார். அந்த கேட்பவர்களெல்லாம் அனுபவிக்கும் போது அந்த பாட்டினுடைய உருக்கத்தெல்லாம் பார்த்து தானும் அந்த பாட்டுகளை பாட வேண்டும், தானும் அந்த பாட்டுகளை கற்க வேண்டும் என்று அவர்களுக்கெல்லாம் மனத்திலே ஒரு ஆசையை கிளப்பிடுவார் ஆண்டவன். அந்த ஆண்டவனுடைய அருளினாலே இவ்வளவு பேரும் திருப்புகழ் பாடுறோம், இவ்வளவு பேரும் திருப்புகழ் கத்துக்கிறோம். அந்த ஆண்டவனுடைய ஒரு பரிபூர்ணமான அருளினாலே தான் எங்கேயோ வந்து வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் திருப்புகழை பத்தி சொல்லணும், திருப்புகழை பத்தி உங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்கணும்னு ஆசையோட திருமதி தாராகிருஷ்ணன் அவர்களை, திரு மிஸ்டர் கிருஷ்ணன் அவர்களையும் இந்தியாவிலிருந்து இங்கே அனுப்பிச்சான். அவர்கள் மூலமாக ஆண்டவன் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய செயல் அது சொல்ல முடியாது.
ஏதோ ஒரு இடத்துல பாட்டு சொல்லிக் கொடுக்கும்போது அநேகம் பேர், சில பேர் வருவா, சில பேர் இந்த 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 எண்ணத்துக்கு இந்த பாட்டெல்லாம் வேண்டாமே என்று வராமல் இருக்கக்கூடிய அன்பர்களும் இருப்பா. ஆனா இந்த திருப்புகழ் பாட பாட அதுல இருக்கக்கூடிய பாவங்களும் ராகங்களும் அதுல இருக்கக்கூடிய தத்துவ அர்த்தங்களும் மனதில் புரியும் பொழுது அதிலே ஆசை ஏற்பட்டு அதிலே கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வரக்கூடிய அன்பர்கள் பெருவாரியாக இருப்பார்கள். அப்படித்தான் இப்போ நம்மெல்லாம் பாடிட்டு இருக்கோமே, இதுல எவ்வளவு ஆனந்தம் இருக்குன்னு உங்களுக்கு அனுபவத்துல தெரியும். அருணகிரிநாதர் சொல்றார், முருகா, அந்த கந்தரந்தாதியில ஒரு பாட்டு, திருப்புகழ் பாடுறேன், எனக்கு திருப்புகழ் பத்தி திருப்புகழை தவிர வேற ஒன்னும் வேண்டாம் முருகா. செவிக்கு உன் தவாரண நல்கு இசை பூட்ட, செவிக்கு உன் தவாரண நல்கு இசை. இசை என்றால் புகழ், ஆண்டவனுடைய புகழாகிய திருப்புகழ். அது என்ன பண்றது? செவிக்கு நான் திருப்புகழ் கேட்ட மாத்திரத்திலே உன்னுடைய அருகாமையிலே என்னை கொண்டு சேர்க்கிறது. செவிக்கு உன் தவாரண நல்கு, உன்னுடைய அருகாமையிலே இருத்தக்கூடிய ஒரு செயலை எனக்கு ஏற்படுத்தக்கூடிய இந்த திருப்புகழ். அந்த திருப்புகழ் கேட்ட மாத்திரத்திலே உன்னுடைய அருகாமையிலே என்னை கொண்டு சேர்க்கிறது. செவிக்கு உன் தவாரண நல்கி இசை பூட்ட, திருப்புகழ் கேட்ட மாத்திரத்திலே மனசுல என்னவளவோ கவலையோட வந்து திருப்புகழ் பஜனையில உட்கார்ந்துருக்கேன். வாரணம் அஞ்சல் என்று அண்டது. ஆண்டவனுடைய திருக்கையிலே இருக்கக்கூடிய சேவல் கொடியானது வந்து, நீ கவலைப்படாதே, உன்னுடைய கவலையெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய ஆண்டவன் இருக்கிறான் என்று அந்த சேவல் கொடியானது நம்முடைய கவலையெல்லாம் தீர்க்க அஞ்சல் அஞ்சல் என்று நம்மையெல்லாம் ஆட்கொண்டது. வன் சிந்தை அம்பு சே வி குன்ற வாரணம் அஞ்சல் என்று ஆண்டது. கல் நெஞ்சாக இருக்கக்கூடியது, நெஞ்சமானது கல்லாக இருக்கு. அந்த கல் நெஞ்ச வன் சிந்தை அம்பு சே, அந்த சிந்தையாக இருக்கக்கூடிய அந்த பறவை தத்தளித்துக் கொண்டிருக்க கவலையினாலே கஷ்டங்களினாலே அது குன்றும் பொழுது குன்று அவா ரண வேலாயுதம் செற்றது. அந்த வன் சிந்தைக்கு காரணமாக இருக்கக்கூடியது ஆசை. ஆசையினாலே கஷ்டப்படுறது மனசு. எவ்வளவோ ஆசைகளை மனசுலே வச்சுன்னு வச்சுன்னு நம்ம எல்லாம் தத்தளிக்கிறோம். ஆசையினாலே தான் நமக்கு கஷ்டங்கள்லாம் வருது, கவலை வருது. இந்த கவலையெல்லாம் போக்க வேண்டுமேயானால் அந்த கவலையானது என்ன பண்றது? இந்த பிறப்பை அடிக்கடி கொடுத்துட்டு இருக்கக்கூடியது மலை போல இருக்கக்கூடியது அந்த ஆசை. குன்றூய் வேலாயுதம் செற்றது.
அப்புறம் என்ன கொடுத்தது? கச்சவி குன்றா செங்கோட்டு மலை, செங்கோட்டு மலையில இருக்கக்கூடிய முருகா எனக்கு அப்புறம் என்ன கிடைச்சதுன்னு தெரியுமா? உற்றன வாரண வள்ளி பொத்தாள். உன்னுடைய பாதாரவிந்தம் கூட எனக்கு கிடைக்கல. உன்னுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய இச்சாசக்தி ஞானசக்தியாக விளங்கக்கூடிய தெய்வ யானை வள்ளி இவர்களுடைய பொற்பாதங்கள் எனக்கு கிடைச்சது. முக்கியமா வள்ளியனுடைய பொற்பாதம் எனக்கு கிடைச்சது என்னன்னு தெரியுமா? அந்த வள்ளி எவ்வளவு பக்தி பண்ணி உன்னை அடைந்தாலோ அதே மாதிரி பக்தி எனக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக அந்த வள்ளியனுடைய பொற்தாள் எனக்கு கிடைச்சது. அது எப்படி கிடைச்சதுன்னா திருப்புகழ் கேட்ட மாத்திரத்திலே கிடைச்சது. இந்த திருப்புகழ் கேட்ட மாத்திரத்திலே இவ்வளவும் ஒரு கிடைக்கும் என்று அருணகிரிநாதர் அருள்வாக்கு நமக்கு கிடைக்குமே ஆனால் திருப்புகழ் பாடினா என்ன கிடைக்கும்னு நீங்களே மனசார யோஜனை பண்ணிக்கணும். அப்போ இந்த திருப்புகழ் கேட்ட மாத்திரத்திலே எவ்வளவு கிடைக்குமே ஆனால் திருப்புகழ் பாடிக்கொண்டே இருந்தோமேயானால் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நம்முடைய மனத்திலே இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாம் போய் மனது பரிசுத்தமான நிலை எய்தி அந்த பரிசுத்தமான மனத்தோட வாழ்க்கையெல்லாம் நல்லபடியாக ஒரு நடத்தக்கூடிய செயல் ஆண்டவனுடைய அருளினாலே நமக்கு கிடைக்கும். ஆகையினாலே ஆண்டவனுடைய ஒரு தொண்டாக இதை எடுத்து ஆண்டவன் நடத்தி கொண்டு போகிறான். அந்த ஆண்டவனுடைய அருளிலே இன்னும் பெருவாரியான அன்பர்கள் நீங்கள் எல்லாரும் திருப்புகழ் பாடுவேன். அந்த திருப்புகழ் பாடி பாடி உங்களுடைய உள்ளமெல்லாம் உருகி அந்த உள்ளத்திலே இருக்கக்கூடிய இதுவரையும் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாம் நீங்கி அந்த உள்ளத்திலே இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் போய் பரிசுத்தமான மனத்தை அடைந்து பரிசுத்தமான வாழ்க்கை நமக்கெல்லாம் அமைந்து அதன் மூலமாக நமக்கு வாழ்வெல்லாம் நிரந்தரமான ஆனந்தம் கிடைக்கும் என்றது கண்டிப்பாக ஒரு அருணகிரிநாதர் நமக்கு புகட்டக்கூடிய ஒரு தத்துவ உபதேசங்கள். இதை பாடிக்கொண்டே இருந்தால் இந்த அனுபவத்திலே தெரியும் உங்களுக்கெல்லாம். இந்த திருப்புகழ் பாக்கள் எல்லாம் வெறும் வரட்டுக்காக நம்ம பாடிக்கொண்டிருக்கிறது இல்லை. எவ்வளவோ பாட்டுக்கள்லாம் பாடுறோம், மேடையில பாடுறோம், சங்கீதத்துல பாடுறோம், நாடகத்துல பாடுறோம். அந்த பாட்டுக்கள்லாம் ஒரு மொமெண்ட்ரிக்காக ஒரு சாதாரணமா கொஞ்ச நாள் இன்பத்துக்காக நம்ம பாடக்கூடிய பாட்டுகள். ஆண்டவனுடைய சன்னிதானத்திலே உட்கார்ந்து சகலவிதமான கலைகளும் ஒன்றுவிட ஆண்டவனுக்கு அந்த கலைகள் அர்ப்பணம் பண்ணும்போது அந்த கலைக்கு உயிர் உண்டாகிறது, உணர்ச்சி உண்டாகிறது, அந்த கலைக்கு அந்த பாவம் உண்டாகிறது, தெய்வீகம் தானாகவே வருது. அதுல ஒரு திருப்புகழ் சொல்லுவார், ஆனா முருகா எவ்வளவு கலைகள் எனக்கெல்லாம் கத்துன்னு இருக்கேன், எவ்வளவோ கலைகள் இருக்கு, நான் படிச்ச கலைகள் எல்லாம் வெறும் விருதாவை போயிடக்கூடாது. ஓதும் பல கலை கீதம் சகலமும் ஓரும்படி உனது அருள் பாடி. என்கிட்ட சங்கீதம் இருந்ததுன்னா ஆண்டவனுடைய அருள் பாடணும், ஆண்டவனுடைய புகழ் பாடணும். எனக்கு நான் நாட்டியம் தெரிஞ்சதுன்னா ஆண்டவனுடைய சன்னிதானத்திலே ஆண்டவனே உன்னுடைய புகழுக்கு நான் நாட்டியம் ஆடுறேன் பாரு.
சித்திரமெல்லாம் வரைகிறோம், கோலமெல்லாம் போடுறோம். எக்ஸிபிஷன்ல போடுற கோலத்துக்கும் ஆண்டவன் படத்துக்கு முன்னால போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. படத்துக்கு முன்னால ஒரு அழகான கோலத்தை போட்டா அதுல தெய்வீகம் வந்து உட்கார்றது. ஆண்டவனுக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய கலைகள் எல்லாம் உயிர் பெற்றுடும், தெய்வீகம் ஆயிடும். ஆகையினாலே ஆண்டவன் நமக்கு கொடுத்த கலைகள் எல்லாம் ஆண்டவனுக்கு அர்ப்பணம் பண்றதுக்காக நம்ம செலவிட்டோமேயானால் அது நமக்கு ஒரு பெரிய ஒரு அமைதியை தரக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். ஆகையினாலே உங்களையெல்லாம் நான் என்ன கேட்டுக்கொள்றேன்னா, திருப்புகழ் ஒரு பெருசா ஒரு கடினமான ஒரு சங்கீதம்னு நினைக்காதீங்க. இப்ப இந்த குழந்தைகள்லாம் பாடுத்து 6 திருப்புகழ் பாடுத்து, அதுக்கு தாளத்தை பத்தி ஒன்றும் தெரியாது, ராகத்தை பத்தி ஒன்றும் தெரியாது. குழந்தைகள் எவ்வளவு அழகா பாடுத்து. அந்த குழந்தைகள் பாடும்போது அதுக்கு தாளமும் பாளமும் யாரு சொல்லிக் கொடுக்குற? ஆண்டவன் மனசுல இருந்து அவளை பாட வைக்கிறான். அந்த பாடும்போதுதான் அந்த குழந்தைகளுக்கு ஒரு உணர்ச்சி. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு நிறைய பாட்டுக்கள் எல்லாம் சொல்லிக் கொடுத்து அந்த குழந்தைகளுக்கு நிறைய ஒரு இந்த மாதிரி பாடும்படியான செயல்கள்லாம் நீங்க ஏற்படுத்துவீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு ஒரு ஊக்கம் வந்து இதை மேலும் மேலும் பாடும். இது எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த திருப்புகள்லாம் அந்த குழந்தைகளுடைய உள்ளத்துல போறதோ அவளுடைய பிற்கால வாழ்க்கைக்கு அதெல்லாம் ரொம்ப உதவும். அந்த பிற்கால வாழ்க்கைக்கு அவளை நல்வழிப்படுத்தி நல்ல செயலிலே நல்ல வாழ்க்கையிலே அமைத்துக் கொள்வதற்கு அந்த திருப்புகழ் பாக்களெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு உதவும். ஆகையினாலே நீங்க கத்துன திருப்புகழ்லாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கோ, மற்ற குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுங்கோ. அதற்கு மாத்திரம் இல்லை, இது இந்த கூட்டத்துக்கு வராத அன்பர்களை எல்லாம் கூட்டி அந்த அன்பர்களுக்கெல்லாம் திருப்புகழ் சொல்லிக் கொடுங்கோ. எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய திருப்புகழ் அன்பர் கூட்டமாக நமக்கு ஏற்படுமேனால் அந்த அன்பு கூட்டம் பெருக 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 உலகத்திலே அவிரோதம் ஏற்பட்டு எல்லோரும் ஒருமைப்பாடு ஏற்பட்டு உலகமெல்லாம் அமைதி வருவதற்கு இந்த திருப்புகழ் ஒரு காரணமாக அமையும். ஆகையினாலே உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்றது என்னன்னா, திருப்புகழை விடாம பாடின்றங்கோ. இதை ஆரம்பிச்சு வச்சக்கூடிய இந்த தீபம் ஒரு நாளே அணையக்கூடாது. கனடால இப்பொழுது நாங்கள்லாம் திரும்பி போயிடுவோம். 31ஆம் தேதி இன்னைக்கு திரும்பி போனா அவெல்லாம் போயிட்டாலே இனிமே மறுபடியும் பழைய ராஜ்யத்துக்கு கிளம்புன்னு பழைய எல்லாத்தையும் விட்டுட்டு பேசாம இருந்துடாம இது நல்ல நாட்கள்ல சஷ்டி கிருத்திகை போன்ற நாட்கள்ல எல்லோரும் ஒரு இடத்துல கூடும்படியான ஒரு செயலை ஏற்படுத்தி கொண்டு 250 திருப்புகழுக்கு மேல நீங்கள்லாம் ஆண்டவன் உங்களுக்கெல்லாம் கற்பிச்சு கொடுத்துருக்கான். அந்த திருப்புகள்லாம் அடிக்கடி பாடின்றங்கோ. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க ஒன்று கூடி ஒரே முகமா பாடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அது உள்ளத்துக்கு அமைதியை கொடுக்கும். நல்ல நாட்களை எல்லாம் விட்டுறாம இதெல்லாம் பாடுவதற்காகவே ஆண்டவன் இங்க வந்து கோயில் கொள்ள போறான். உங்களுக்காக முருகனுடைய சன்னிதானம் வரும்பொழுது அந்த முருகனுடைய சன்னிதானத்துல உங்களுக்கு அடிக்கடி போகக்கூடிய ஒரு சான்ஸ் கிடைக்கும். அங்க போய் ஆண்டவன் முன்னாலே ஆண்டவன் சன்னிதானத்துல இருந்து ஆண்டவனுடைய திருப்புகழெல்லாம் பாடினீர்களே ஆனால் அந்த கோவில் உண்டானத்துக்கு ஒரு பெரிய அந்த கோவில் நமக்கு உதவியாக இருக்கும், அந்த கோவிலினாலே பிறருக்கு உதவியாக இருக்கும், அந்த கோவிலினாலே திருப்புகழுக்கே ஒரு பெரிய உதவியாக இருக்கும். ஆகையினால் நீங்கள் எல்லாம் திருப்புகழ் பாடும்படி உங்களெல்லாம் கேட்டுக்கொள்றேன். இப்பொழுது ஆண்டவனுக்கு ஆராதனைகள் நடக்கும். அதற்கு பிற்பாடு பிரார்த்தனைகளை முடிச்சுண்டு சாந்தி ஸ்லோகம் சொல்லி முடிகிற வரையும் அமைதியா இருங்கோ. அந்த சாந்தி ஸ்லோகம் சொன்ன பிற்பாடு ஒரு 2 நிமிஷம் அமைதிக்கு பிற்பாடு பிரசாதங்களை வாங்கிட்டு கீழே பேஸ்மெண்ட்ல போய் அங்கே அமைதியாக, எவ்வளவு அமைதியாக இருக்கணுமோ அவ்வளவு அமைதியாக. ஏன்னா பஜனை முடிஞ்சோன்னா ஒரே சத்தம் வந்துருத்துன்னா இவ்வளவு நாள் பஜனை பண்ணுறதனுடைய பயனெல்லாம் போயிடும். எவ்வளவுக்கு எவ்வளவு சத்தம் இல்லாமல் கீழே போய் பிரசாதம் எடுத்துக்கிறோமோ அந்த பிரசாதங்களையும் நல்லா எடுத்துட்டு உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக எவ்வளவோ பஜனைகள் இருக்கு. அந்த பஜனைகளுக்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் உங்களால் வர முடியுமோ அங்கங்கெல்லாம் வந்து எல்லோரும் சேர்ந்து பாடக்கூடிய ஒரு நிலை நமக்கெல்லாம், என்னையும் ஒரு உங்களுடைய கூட்டத்தில் இருத்தி உங்களோடு சேர்ந்து பாடும்படியான ஒரு பாக்கியத்தை எனக்கெல்லாம் கொடுப்பீர்களே ஆனால் அது நல்லதாக இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு.